வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை நிலவரங்களும், ஈரான் மீது அமெரிக்கா தனது பங்கபேஸ்டர் ரக குண்டு தாக்குதலை நடத்துமா என்ற விடயத்தை மையப்படுத்திய பதிவுகளும் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பிக் கொள்ளலாம். மாட்டுக்கு மாடு சொன்னால் கேட்காது, மணிகட்டின மாடு சொன்னாலும் கேட்காது என இலங்கை தீவுக்காக ஒரு புதுமொழியை உருவாக்கி கொண்டாலும் அதில் தவறு ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் அந்த வகையில் இலங்கை தீவின் அரசியல் நிலைமைகள் நகர்கின்றன. ஈரான் இஸ்ரேல் மேற்பார்த்த சமகால புவிசார் அரசியல் மோதலும் இலங்கை தீவை பெரும் அபாயத்துக்குள் தள்ளக்கூடும் என IMF அல்லது அனைத்துலக நாணய நிதியம் எனப்படும் உலகின் முதன்மை மார்வாடி நிறுவனத்தின் இரண்டாவது பெரிய முகமான கீதா கோபிநாத் நேற்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியை நேற்று சந்தித்த போது ஒரு மறைமுக எச்சரிக்கையை விடுத்தார். இந்த நிலையில் நேற்றைய இந்த பதிவில் எதிர்வு கூறப்பட்டது போலவே இலங்கை உட்பட்ட நாடுகளுக்குரிய எரிபொருள் விநியோகம் உட்பட உலகளாவிய கப்பல் போக்குவரத்தின் ஒரு மூலோபாய பகுதியாக இருக்கும் ஹோர்மூஸ் வளைகுடாவில் இன்று காலை ஒரு சம்பவம் பதிவாகியுள்ளதாக பிரித்தானியாவை தளமாக கொண்ட கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான அம்ரே தெரிவித்துள்ளது. நிச்சயமாகவே இந்த சம்பவம் ஹோர்மூஸ் வளைகுடாவில் ஏற்பட்ட புதிய பதற்றங்கள் அல்லது தாக்குதலுடன் தொடர்புடைய சம்பவம் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஏற்கனவே இலங்கையில் உள்ளூர் எரிபொருள் விநியோக நிலையங்களில் செயற்கையான வரிசைகள் உருவாக்கப்படும் வகையில் நிலைமை மாறிவிட்ட பின்னணியில் இலங்கை அரசியல்வாதிகளின் உள்ளூர் அரசியல் டீல்கள் மற்றும் புதிய அங்கிடு தத்தங்கள் நியோ சாணக்கிய நிலை மற்றும் சாத்தியப்பாடுகளின் கலைதானே அரசியல் என்ற தத்துவார்த்தத்தை தமக்கு தோதாக பயன்படுத்தும் தில்லாலங்கடி நிலைகளும் நகரத்தலைப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான உள்ளூர் அரசியலுக்கு அப்பால் இதுவரை பொருளாதார நெருக்கடியில் இருந்து இதுவரை முழுமையாக மீளாத இலங்கை தீவுக்கு புதிய சவால்கள் காத்திருப்பதாக அனைத்துலக நாணய நிதியத்தின் இரண்டாவது பெரிய முகமான கீதா கோபிநாத் நேற்று அந்த தீவில் பகிரங்கமான ஒரு எச்சரிக்கை விடுத்தார். அத்துடன் தமது அமைப்பான IMF உடன் ஸ்ரீலங்கா ஏற்கனவே செய்து கொண்ட பிணையெடுப்பு ஒப்பந்தங்களை மாற்றும் வகையில் அரசாங்கங்கள் எந்த கொள்கை தவறுகளையும் செய்ய முடியாதெனவும், அதாவது no room for policy errors என்ற வார்த்தையையும் அவர் AKDRக்கு சொல்லியும் வைத்தார். நாணய நிதியம் இலங்கைக்கு வழங்கிய பொருளாதார சூட்சுமங்களால் இலங்கை கணிசமாக முன்னேற்றம் கண்டாலும் நாட்டின் கடன் பளுவை குறைக்கவும் தீயாக வேலை செய்யணும் குமாரு என்ற பாணியில் அவர் அனுர குமார திசாநாயக்காவுக்கு செய்தி சொன்னார். இன்றைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு முன்னர் இதே ஜூன் மாதத்தில் வரலாறு காணாத பொருளாதாரம் மற்றும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்த இலங்கைக்கு IMF ஆகிய நாணய நிதியம் 4 ஆண்டுகால பிணையெடுப்பு அபயத்தை வழங்கி அந்த தீவை மீட்டெடுத்து இதுவரை அதற்கு 4 முறை பிணையெடுப்பு நிதி பொதிகளையும் வழங்கியமை நீங்கள் அறிந்த விடயம்.
ஆனால் IMFஇன் இந்த பிணையெடுப்பு அபயகாலம் முடிந்த பின்னர் எவ்வாறு இலங்கை தீவு தனியாக நிலைமைகளை சமாளிக்கும் என்ற கவலைகளுக்கு மத்தியில்தான் புதிதாக புவிசார் அரசியல் மோதல்கள் உலக பொருளாதாரத்தையும் தீண்ட தலைப்படுகின்றன. இதன் அடிப்படையில் தான் கூட்டி கழித்து பார்த்து இனிமேல் இலங்கையில் அரசாங்கங்கள் கொள்கை பிழைகளை விடுவதற்கு இடமில்லை என AKDR-இடம் சற்று கராராகவே கூறியுள்ளார். இலங்கை அனைத்துலக நாணய நிதியத்திடம் கடன் பெறும் இறுதி சந்தர்ப்பமாக இது இருக்கட்டும் என IMFஇன் இரண்டாவது உயரிய முகமான கீதா கோபிநாத்துக்கு AKDR குறிப்பிட்ட போது, நல்லது நல்லது, அவ்வாறே ஆகுக, ஆனால் சீர்திருத்தங்கள் மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாவிட்டால் நீங்கள் எதிர்பார்க்கும் சிஸ்டம் வராது, அதனால் சீர்திருத்தங்கள் மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்து அதனை சாத்தியமாக்குங்கள் என IMF சார்பாகவும் கீதா கோபிநாத் AKDRக்கு பதில் சொல்லியுள்ளார். அனைத்துலக நாணய நிதியத்தின் இரண்டாவது உயர்முகமான கீதா கோபிநாத் அரசாங்கத்துக்கு மட்டும் செய்தியை சொல்லவில்லை, மாறாக இலங்கையர்களுக்குரிய செய்தியாகவே அதன் இதை சொல்லி இருக்கிறார். ஆனால் அரசியல்வாதிகளோ நாட்டின் நிலைமையை உணர்ந்தும் உணராமல் தமது வீம்பு அரசியல் ஆட்டங்களை ஆடிக்கொள்கின்றார்கள். அந்த வகையில் கொழும்பு மாநகர சபையில் நேற்று நடந்த இரகசிய வாக்கெடுப்பையே குறை சொல்லி சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தியும் தனது வங்குரோத்து அரசியலை தொடர தலைப்படுகிறது. இதேபோலவே யாழ்ப்பாணத்தின் தீவக பகுதியில் உள்ள உள்ளூராட்சிகளில் தாம் புதிதாக டீல்களை போட்ட பிரியமான EPDP-யுடன் இணைந்து அவற்றில் நிர்வாகத்தை உருவாக்க மறுத்து சங்கு அணியுடன் உறவு பாராட்ட தலைப்படும் உள்ளூராட்சி முகங்களுக்கும் கட்சியில் இருந்து கடாசப்படுவீர்கள் என்ற Sumanthiran இன் எச்சரிக்கையும் வந்துள்ளது. அதாவது கட்சியின் செயலாளராக இருக்கும் தனது முடிவுகளை மறுதளித்து தொகுதி கிளை, மாவட்ட கிளை என்ற கோதாவில் யாராவது கட்சியில் முடிவுகளை எடுக்க தலைப்பட்டால் அவர்கள் நிச்சயமாகவே கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்படுவார்கள் என்பது Sumanthiran இன் புதிய எச்சரிக்கையாக குதித்துள்ளது. CVK Sumanthiran சோடிகளால் உருவாக்கப்பட்ட EPDP-யுடனான டீல் தமிழரசு கட்சியில் கடுமையான அதிர்வுகளை உருவாக்கியுள்ளதால் திருமலை, கிளிநொச்சி, இப்போது தீவக பகுதி என கட்சியில் உள்ளக எதிர்ப்பு நிலை பரவிக்கொள்கிறது. இது Sumanthiran உக்கு பதற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதால் கட்சி கட்டுப்பாட்டை மீறினால் கடாசப்படுவீர்கள் என்ற நிலையையும் சாட்டையையும் அவர் சுழற்ற தலைப்படுகின்றார். உள்ளூராட்சிகளை பொறுத்தவரை அதன் உறுப்பினர்கள் தாம் சார்ந்த கட்சி அல்லது சுயேட்சை குழு தலைவரின் முடிவுகளை மீறிக்கொண்டால் அவர்களின் பதவிகள் பறிபோகும் என்ற நியதி இருப்பதால் இந்த விடயத்தில் Sumanthiran தனது எச்சரிக்கை வேட்டுக்களை தீர்க்க தலைப்படுகிறார். ஆனால் தீவக பகுதியில் உள்ள தமிழரசின் உறுப்பினர்களுக்கு CVK Sumanthiran சோடிகளால் உருவாக்கப்பட்ட EPDP-யுடனான தேனிலவு டீல் தார்மீகமாக பெரும் உறுத்தலையும் சவாலையும் உருவாக்கிக் கொள்கிறது.
ஏனென்றால் கொழும்பில் வாழ்ந்து ரோயல் கல்லூரியில் கல்வி பயின்று ஜனாதிபதி சட்டத்தரணியுமான கொழும்பு வாசி Sumanthiran உக்கு கடந்த காலத்தில் தீவகத்தில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் எவ்வாறான கொலை அச்சுறுத்தல்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் மத்தியில் தமது கட்சிக்காக உழைத்த விடயம் இப்போது கிள்ளுக்கீரியாக நோக்கப்படுகின்றது. தீவக பகுதியில் தமக்கு ஒரு காலத்தில் கொலை அச்சுறுத்தல் விடுத்த அதே EPDP-இடம் இப்போது CVK Sumanthiran சோடிகள் சரணாகதி அடைந்து மடிப்பிச்சை எடுத்தமை தமது கட்சியின் மீது விசுவாசம் கொண்ட தீவகத்திலுள்ள தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கு இரண்டகமாகப்படுகிறது. இதனால் அவர்கள் இப்போது ஒப்பீட்டு ரீதியில் EPDP-யை விட ஒப்பீட்டு ரீதியில் தீங்கற்றது என கருதப்படும் சங்கு அணியுடனான உறவுக்கு அவர்கள் முயல்கின்றார்கள். தீவக பகுதியிலுள்ள தமிழரசின் உறுப்பினர்களுக்கு கடந்த 2001ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் தேதி EPDP-யால் தமது கட்சிக்கு என்ன நேர்ந்தது என்பது துல்லியமாக தெரியும். அன்று ஊர்காவத்துறை நாரந்தனை பகுதியில் தேர்தல் பரப்புரைக்கு சென்ற தமிழரசு கட்சி மேற்பார்த்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்கள் மீது எவ்வாறான கொலைவெறி தாக்குதலை EPDP நடத்தியது என்பது தெரிந்த வரலாறு. அன்று கூட்டமைப்பினர் மீது தாக்குதல் நடத்தி கூட்டமைப்பில் பரப்புரைக்கு சென்ற அணியில் இருவரை படுகொலை செய்து மாவை சேனாதிராஜா, சிவாஜிலிங்கம் உட்பட்ட 18 பேரை காயப்படுத்தி கூட்டமைப்பினர் சென்ற வாகனங்களையும் அடித்து நொறுக்கிய செயலை செய்தது EPDP-யின் கும்பல். அன்று EPDP Urkavalthurai பகுதியை தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த நிலையில் EPDP-யின் தீவக பகுதி இராணுவ பொறுப்பாளராக இருந்த செபஸ்டியன் ரமேஷ் ஆகிய நெப்போலியனின் தலைமையில் இந்த கொலைகார தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதல் தொடர்பான வழக்கில் EPDP-யை சேர்ந்த மூவருக்கு இரட்டை மரண தண்டனைகளும் 25 ஆண்டுகால கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டதை அன்று கொழும்பில் வாழ்ந்த இன்றைய ஜனாதிபதி சட்டத்தரணி Sumanthiran உம் நிச்சயமாகவே அறிந்திருக்கக்கூடும். எனினும் தீவு பகுதி EPDP-யின் கட்டுப்பாட்டில் இருந்த வேளை அதனால் ஏற்பட்ட கொலைகார நெருக்கடிகளை ஒருபோதும் அனுபவித்துக் கொள்ளாத சோடிகளுக்கு வேண்டுமானால் EPDP-யுடன் டீல் போட்டுக் கொள்வது சுலபமாகவும் உறுத்தல் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அவ்வாறான கொலைகார நெருக்கடிகளை நேரடியாக அனுபவித்த தீவகத்திலுள்ள தமிழரசு கட்சி முகங்களுக்கு EPDP-யுடனான தமிழரசின் நெருக்கமும் தேனிலவும் நிச்சயமாகவே உறுத்தலானது என்பது இயல்பான விடயம். ஆனால் இந்த தார்மீக உணர்வை புரிந்து கொள்ளாமல் கட்சியின் செயலாளரான தனது முடிவுகளை மறுத்து தொகுதி கிளை, மாவட்ட கிளை என்ற கோதாவில் தமிழரசு கட்சியில் யாராவது தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க தலைப்பட்டால் அவ்வாறான கரிசனைகளை வெளிப்படுத்தும் தமிழரசு முகங்கள் கட்சியிலிருந்து துரத்தப்படும் என்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன. இது நிச்சயமாக சுமந்திரத்தனமானது மட்டுமல்ல, எதேச்சாதிகாரத்தனமானதும் கூட.
தமிழரசு கட்சியில் இவ்வாறான மல்லின ஆட்டங்கள் ஓட்டங்கள் இருந்தாலும் இப்போது இலங்கையர்களையும் இருக்கையின் நுனிக்கு நகர்த்தி கொள்ளும் வகையில் மத்திய கிழக்கு நிலவரங்கள் வருகின்றன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் களம் இன்று 5வது நாளுக்குள் புகுந்த நிலையில் கனடாவில் இடம்பெற்ற G7 எனப்படும் உலகின் முன்னணி பொருளாதார நாட்டு தலைவர்களின் உச்சி மாநாட்டின் நிகழ்ச்சி நிரலை குறுக்கிக் கொண்டு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அவசரமாக நாட்டுக்கு திரும்பியது உற்றுநோக்கலை ஏற்படுத்திய ஒரு விடயம். G7 உச்சி மாநாட்டை குறுக்கிக் கொண்டு ட்ரம்ப் அவசரமாக நாட்டுக்கு திரும்பியதும், அவ்வாறாக நாடு திரும்பிய ட்ரம்ப் உடனடியாகவே வெள்ளை மாளிகையில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு பேரவை அதிகாரிகளை அழைத்து அவசர கூட்டத்தை நடத்தியதும், அதேபோல கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள் வசிக்கும் தெஹ்ரானில் இருந்து உடனடியாக மக்களை வெளியேறுமாறு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்ததும், ட்ரம்பின் எச்சரிக்கையை அடுத்து தெஹ்ரானை விட்டு வெளியேற அதன் குடிமக்கள் முண்டியடித்துக் கொண்டு நிற்பதும் நேற்றிலிருந்து தெரியும் காட்சிகள். இவ்வாறாக வெளிப்படும் புதிய அறிகுறிகள் யாவும் ஈரான் மீதான தாக்குதலில் அமெரிக்காவும் இணையும் என்ற புதிய பரபரப்பை ஏற்படுத்திக் கொள்கிறது. ஆனால் அதேவேளை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்த அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் முன்வந்துள்ளதாக பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரான் G7 உச்சி மாநாட்டின் பின்னணியில் கனடாவில் வைத்து தெரிவித்த விடயமும் உற்றுநோக்கலுக்குரியதாகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரை அது ஈரானிய படைய வலுவை குறை மதிப்புக்கு உள்ளாக்கியமைக்கு ஆதாரமாக இஸ்ரேலின் கடுமையான வான் பாதுகாப்பு பொறிமுறைகளை மீறி ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்து வருகின்றன. அந்த வகையில் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய தாக்குதல்களின் 9வது அலை நேற்றிரவும் உருவாகி கொண்டது. இஸ்ரேல் எதிர்பார்த்தது போல ஈரானிய தாக்குதல்கள் தணிவுக்கு வராத ஒரு நிலையால் இஸ்ரேலுக்கு உதவும் வகையில் மத்திய கிழக்கில் தற்பாதுகாப்பு நிலை என்ற தனது நிலைப்பாட்டை அமெரிக்கா மாற்றி உடனடியாக இராணுவ தலையீட்டுக்கு மாறப்போவதான செய்திகளும் ஊகங்களும் வருகின்றன. ஆனால் இதே சமகாலத்தில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் திட்டம் எதுவும் அமெரிக்காவிடம் இல்லை. மாறாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவதற்காகவே ட்ரம்ப் முயல்வதான செய்திகளும் உலா வருகின்றன. ஆனால் ஈரானின் தலையாய அணுசக்தி மையமான போர்டோவை அமெரிக்கா தகர்க்கலாம் என்ற ஊகங்களும் வலுத்து வருகின்றன. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை அவர் டீலா நோடீலா என்ற ஒரு துருப்புச்சீட்டை ஈரானை நோக்கி நீட்டுவதாக தெரிகிறது. இதனால் இந்த வாரம் ஈரானுடன் அமெரிக்கா நடத்தும் பேச்சுக்களில் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்த சமரசத்துக்குரிய டீல்களும் அல்லது பங்கர் பஸ்டர் குண்டு அழிவு வேண்டுமா என்ற துருப்புச்சீட்டு காட்டுதல்களும் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இந்த சமரசத்துக்கு ஈரான் பணியாமல் விட்டால் அதன் பின்னர் தான் பங்கர் பஸ்டர் எனப்படும் ஒரே ஒரு குண்டு மூலம் ஈரானின் அணுக்குண்டு கனவுக்கு அமெரிக்கா முற்றுப்புள்ளி வைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அதன் அடிப்படையில் அமெரிக்காவின் துணை அரசு தலைவர் JD வான்சும் மத்திய கிழக்குக்கான ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபும் இந்த வாரம் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்காசி உடன் கலந்துரையாடலை நடத்த போவதாகவும், இந்த கலந்துரையாடலில் போர் நிறுத்தம் குறித்தும் ஈரானுடனான அணுசக்தி ஒப்பந்தம் குறித்தும் அமெரிக்கா சில நகர்வுகளை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இவ்வாறான ராஜதந்திர சமாதான முன்னெடுப்புகள் இருந்தாலும் இதுவரை இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் தணிவுக்கு வரவில்லை. இஸ்ரேல் கடந்த வெள்ளி முதல் தொடர்ந்தும் வான்வழி தாக்குதல்களை நடத்தி ஈரானின் அணு நிலையங்கள் உட்பட்ட இலக்குகளை தாக்கி வருகின்றது. ஈரானை பொறுத்தவரை அதன் வான் பாதுகாப்பின் பலவீனம் அதன் வான்பரப்பை இஸ்ரேலிய வான்படை ஆதிக்கம் செலுத்தும் வகையில் நிலைமையை மாற்றியுள்ளது. இதனால் தெஹ்ரானில் உள்ள ஈரானிய அரச தொலைக்காட்சி நிறுவனத்தின் மீதும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குதலை நடத்தின. இந்த தாக்குதலில் தொலைக்காட்சியில் பணிபுரிந்த ஊழியர்களும் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலிய தொலைக்காட்சி நிறுவனங்கள் தாக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்த ஈரான் இஸ்ரேலின் சேனல் 12 மற்றும் சேனல் 14 பணியாளர்களை அவர்களின் தொலைக்காட்சி நிறுவனங்களிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எது எவ்வாறோ இதுவரை இஸ்ரேலின் முக்கிய இலக்காக இருந்த ஈரானின் போர்டோ அணு நிலையம் இப்போது அமெரிக்காவின் கண்களுக்குள்ளும் வந்துவிட்டது. ஈரானை பொறுத்தவரை அதன் அணுக்குண்டு தயாரிப்புக்கு தேவையான யுரேனிய செறிவூட்டல் கடுமையான பாதுகாப்பு கொண்ட போர்டோ அணு நிலையத்தில் தான் இடம்பெறுவதாக கருதப்படுகின்றது. தலைநகர் தெஹ்ரானுக்கு தெற்கே சுமார் 120 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலைப்பாங்கான இடத்தில் இந்த நிலையம் பாதுகாப்பாக உள்ளது. இந்த நிலையம் மலைகளுக்கு கீழே உள்ள நிலத்தடியில் இருந்து 90 மீட்டர் ஆழத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரை 90 மீட்டர் ஆழத்தை துளைக்கும் வகையிலான பங்க பேஸ்டர் ரக குண்டுகள் எவையுமே இல்லை. இஸ்ரேலிடம் மட்டுமல்ல, உலகில் வேறு எந்த நாட்டிலும் அமெரிக்காவிடம் உள்ளது போன்ற பங்க பேஸ்டர் ரக பாரிய குண்டுகள் இல்லை. அமெரிக்காவை பொறுத்தவரை அதன் GBU-57AB massive ordnance penetrator எனப்படும் 15 தொன் அல்லது 13,600 கிலோ எடையுள்ள பாரிய குண்டு உள்ளது. இந்த குண்டு எந்த நாட்டுக்கும் ஏற்றுமதி செய்ய முடியாத வகையில் அமெரிக்காவில் தடையுள்ளது. கடந்த ஆண்டு ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை அவரது பதுங்கு குழியில் கொல்ல இஸ்ரேலிய விமானப்படை பயன்படுத்திய ஒரு தொன் எடை அமெரிக்க தயாரிப்பு குண்டவிட அமெரிக்காவின் GBU-57AB ரக பங்கபேஸ்டர் குண்டுகள் பல மடங்கு சக்தி வாய்ந்தவை. இதனால் ஈரானில் நிலத்தடியில் உள்ள அணு செறிவூட்டல் நிலையத்தை தாக்கிக் கொள்ள வேண்டுமானால் அது இப்போதைக்கு அமெரிக்காவால் மட்டுமே முடியும் என்பதால் அமெரிக்கா தனது பங்கர் பேஸ்டர் குண்டு ஒன்றால் எதிர்வரும் வியாழனிரவு அல்லது வெள்ளி அதிகாலை தாக்குதலை நடத்தலாம் என்ற ஊகங்கள் பரவியுள்ளன. இந்த பங்கர் பேஸ்டர் ரக குண்டை அதன் பாரிய இடை காரணமாக சாதாரண விமானங்களால் காவிச் செல்ல முடியாது. இதனை ஈரான் மீது வீச வேண்டுமானால் அமெரிக்கா தனது B-2 spirit ரக பெரிய குண்டுவீச்சு விமானத்தை மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள முடியும். இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.